எல்லாருக்கும் தெரியும் தாயோட அன்பு எவ்வளோ பெருசு அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு இருபது வெயில் வந்து உட்காந்துட்டு இருக்கா. சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அப்படியே எழுந்து வெளியே போயிட்டு வரா. வெளி வந்து லைட்டாக நின்று அடிக்கிற வெயிலில் கூட முட்டைகளை காக்கணுன்றதுக்காக எவ்வளவு அழகாக உட்காந்து அடக்காக்குறா பாருங்க. அதுவே கோபம் வருது பாருங்க, கிட்ட போனால் அந்த முடியெல்லாம் தூக்கிக்கிட்டு எவ்வளோ கோவம் வருது பாருங்க. உண்மையிலே தாய் அன்பு இந்த உலகத்துல எவ்வளோ பறவைகளை கூட பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனா சில மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதாசனப்படுத்துறாங்க. பெத்த தாய் தகப்பனை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தன்னோட சுயநலத்துக்காக மத்தம் விடுதியில கொண்டு போய் விட்டுறாங்க, இல்லை நடு ரோட்ல விற்கிறாங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்க. இந்த பறவைகளை பார்த்தாவது மனிதர்கள் திருந்தணும்னு நினைக்கிறேன். நன்றி.